Praise the Lord. நான் உங்கள் முகில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், கடவுளுடைய ஏழாயிரம் வருடம் பிளான், அதாவது செவன் தௌசண்ட் இயர் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சில வேத பண்டிதர்கள் சிலர் வந்து இதை இப்படி இன்டர்பிரட் பண்ணுறாங்க. இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறபடி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தேவன் வானத்தையும் பூமியும் அந்த படைத்த நாட்கள் வந்து மொத்தம் ஆறு நாள், ஏழாம் நாளில் அவர் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு நிருபத்தில் எழுதியிருக்கும் போது அவருக்கு ஆயிரம் வருடம் ஒரு நாளை போலவும் ஒரு நாள் ஆயிரம் வருடத்தை போலவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அப்போ பேதுரு வந்து அதை எழுதுறது வந்து இயேசுவோட வருகை, இரண்டாம் வருகையை பற்றி அவர் எழுதும்போது அதுக்கு இடையில தான் இந்த வசனத்தை எழுதியிருக்கிறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காட்ஸ் கிரியேஷனில் ஒன் டே அப்படிங்கிறது தௌசண்ட் இயர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒன் டே தௌசண்ட் இயர்ஸ்னால் சிக்ஸ் டேஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் இயர்ஸ். அந்த சிக்ஸ் தௌசண்ட் இயர்ஸ் வந்து நமக்கு ஆல்ரெடி முடிகிற ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். அப்படி உங்கள் வியூ படி பார்த்தா ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இப்போவே வந்துடணும், இன்னும் ஒரு very few months or years, ரொம்ப நம்ம வாழ்கிற காலத்துலேயே வந்துடணும். இந்த வியூ படி பார்த்தோம், இந்த வியூ உண்மை அப்படின்னு சொன்னோம். அதில் கடைசி அவர் ஓய்ந்திருந்த நாட்களை வந்து இனிமே வந்து ஆயிரம் வருஷம் ஜீசஸ் வந்து அரசாழ்வார் இல்லையா, மில்லேனியம் சொல்கிறாங்கல்ல, அந்த ஆயிரம் வருட காலத்தை வந்து அவங்க ஓய்வு நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் ஒரு வகையில் மேட்ச் பண்ணி பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த வியூவில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அதாவது ஜீசஸ் கிறிஸ்து இந்த டைமில் இந்த வருஷம்தான் வருவாருங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆதி அப்போஸ்தலர் எல்லாருமே ஜீசஸ் வந்து அவங்க காலத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்த பரிசுத்தவான்கள் கூட நிறையா பேர் வந்து நிறைய கால்குலேஷன்ஸ்லாம் பண்ணி இந்த டைமில் ஜீசஸ் வந்துடுவார், ரெண்டாயிரத்தில் ஜீசஸ் வந்துடுவார் அப்படிலாம் சொல்லி நிறையா மாட்டிக்கிட்டாங்க. அவங்க பண்ண கால்குலேஷன் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் இப்படிப்பட்ட உலக ஞானத்தை வச்சு நம்ம கணக்கு போட்டு ஜீசஸ் கிறிஸ்ட் இந்த டைம் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்க முடியாது. ஆனால் ஜீசஸ் கிரைஸ்ட் வர்றதுக்கான அடையாளத்தை ஜீசஸே சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சபைக்கும் அவரை நம்பிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளும் உடனடியாக ஷாக் ஆகி திடீர்னு ஜீசஸ் வந்துட்டாரு அப்படின்னு பயந்துடக்கூடாது இல்லையா? அதனால அது யாருக்கு பயம் இருக்குன்னா, அதாவது சடுதியாய் அவர்கள் மேல் வரும் திருடனைப் போல வருகிறேன்னு யாருக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், இருட்டில் இருக்கிறவங்களுக்காக தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் தெசலோனிக்கேயரில் வாசிக்க முடியும். சபைக்கானது இல்லை அது. திருடனை போல் ஆண்டவர் வருகிறது வந்து சபைக்கானது கிடையாது. சொல்லப்போனால் ஆண்டவர் வரும்போது சபைக்கு ரொம்ப சந்தோஷம் உண்டாயிருக்கும். அவருடைய வருகையில் வந்து அதிகமாக சந்தோஷப்பட வேண்டியவர்கள் அவங்க நம்பிக்கிட்டு இருக்க பிள்ளைங்க தான். அவங்க வந்து அவரோட வருகையை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த வியூஸ் வியூ படி பார்த்தோன்னா இது மாதிரி நிறையா வியூஸ் வந்து பைபிளோட ஃப்யூச்சர் ஈவெண்ட்ஸை பற்றி, பைபிள் பற்றி நிறையா வியூ இருக்குது. எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். அது சரியாக தவறாங்கிறத நம்ம வேதத்தை வச்சு ஆராய்ஞ்சு இது சரி தவறுங்கிறத ஒவ்வொரு தனிப்பட்டவர்களும் இதை கிளாஸிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இனிமேல் நடந்தால் தான் நமக்கு அது தெரியும். நம்மளால் ஓரளவு கணிக்க மட்டும்தான் முடியும், இந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதை நம்ம நம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு அவர் எப்போ வந்தாலும் நம்ம வந்து அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருக்கணும் அப்படின்னு தான் வேதம் நமக்கு சொல்லுது. அதனால் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக இருப்போம். God bless you. Thank you.